வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு காலை நிலவரப்படி நம்ம சொல்லியிருந்தோம் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியாக உயருன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரட் வரலாறு காணாத அளவுக்கு 61,000 உயர்ந்திருக்கு. 22 கேரட் தங்கத்தோட விலை வரலாற்றில் மோசமான உயர்வாக நம்மளுக்கு 56,000 வரைக்கும் உயர்ந்திருக்கு. இது மேலும் சரியதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 1 கிராம் வெள்ளியோட விலை நேற்று 98 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அது 98 ரூபாவை நீடிக்குது. 8 கிராம் 784 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 784 ரூபாயாக நீடிக்குது. வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னா 1,02,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 86,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது. 24 கிராம் தங்கம் 1 கிராம் 7,615 இருந்தது, 21 ரூபாய் விலை உயர்ந்து 7,636 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,920 இருந்தது, 168 ரூபாய் விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா உயர்ந்து 61,088 ரூபாயாக காணப்படுது. இந்த 168 ரூபாய் விலை உயர்வின் காரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தை தொற்றிருக்கு. தங்கத்தோட விலை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 63,500லேருந்து குறைந்தபட்சமாக 55,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் 6,980 இருந்தது, 20 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 7,000 ரூபாயாக காணப்படுது. இதுவே வந்து வரலாற்றில் ஒரு உச்சம்னு சொல்ல முடியும். அதே வேளை 8 கிராமோட விலை 55,840 இருந்தது, 160 ரூபாய் உயர்ந்திருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 160 ரூபாய் விலை உயர்ந்து வரலாற்று உச்சமாக 56,000 ரூபாயில காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து 58,500 அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 49,980 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இந்த ப்ரொடிக்ஷனுக்கு முக்கியமாக சொல்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையாக இருக்குது. அமெரிக்க பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையை போலவே வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து அமெரிக்க பங்குச்சந்தையை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக 42,000 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்கிறது. இது ஒரு வரலாற்று உச்சமாகும். அது அப்போது சிறு சரிவுகள் சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக இது 42,000 புள்ளிகளுக்கு மேலேயே உள்ளது. இதனால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே போல் அமெரிக்காவில் பத்திரச்சந்தையும் அமெரிக்க டாலரின் மதிப்பு, குறிப்பாக அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 61 பைசாவாக உயர்ந்து காணப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர வாய்ப்புகள் இருப்பதால் அமெரிக்க டாலரை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. எப்பொழுதும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை அமெரிக்க டாலரிலேயே நிர்ணயிக்கப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திக்கும்.